இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் சார்?
நிச்சயமா நான் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அவர்கள் பயன்படுத்துவதை விட இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை மற்றவர்கள் பயன்படுத்தினாலே மிகப்பெரிய ஒரு செல்வத்தை பெறலாம்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த புரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டு.
இருக்கு.
என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கீழ்நோக்கு நாள் கொண்ட நட்சத்திரத்துக்குள்ள வரும்.
சரி.
புதையல், கிணறு, குளம் வெட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புரட்டாதி நட்சத்திரத்திலே பயன்படுத்தி கொள்ளலாம்.
சரி.
நீங்க ஒரு கோவில் தீர்த்தத்துல போய் அந்த கோவில் குளத்துல போய் நீங்க தீர்த்தம் எடுப்பதற்கும் உங்களுடைய பாவ தோஷங்களை நீக்கிக் கொள்வதற்கும் சாந்த பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கும் இந்த புரட்டாதி நட்சத்திர நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம்.
பொதுவாகவே ஜென்ம நட்சத்திர நாள்ல கல்வி கற்கிறது, உயர் பதவி ஏற்கிறது, வித்தையை வந்து போதிக்கிறது, இதெல்லாம் ஜென்ம நட்சத்திர நாட்களிலே செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது புரட்டாதி குருவோட நட்சத்திரம் நாளா இருக்கிறதுனால ஒரு குருவிட்ட போய் சாஷ்டாங்கமா நீங்க வந்து உபதேசம் பெறுவது, மந்திர தீட்சைகள் பெறுவது, மந்திர உபாசனை செய்வது, மந்திரங்கள் சித்தியாவது, இதெல்லாம் புரட்டாதி நட்சத்திரம் தான்.
சரி.